ஹலோ கைஸ், சேலம்லேருந்து ஆத்தூர் வரைக்கும் பஸ் டிராவல் பண்ண போறேன். இந்த பிரியா பஸ்ஸில் பஸ்ஸை வெளியில ஒரு வீடியோ, உள்ள ஒரு வீடியோ எடுத்துட்டு ஒரு விண்டோ சீட்டா பார்த்து உட்காந்துட்டேன். 11:30 மணிக்கு சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸையும் எடுத்துட்டாங்க. பஸ் எடுத்து கொஞ்சம் தூரம் போனதும் கண்டக்டர் அண்ணன் டிக்கெட் கொடுக்க வந்தாங்க. சேலம்லேருந்து ஆத்தூர் வரைக்கும் 36 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு வெளியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே டிராவல் பண்ணிட்டு வந்தேன். இந்த பஸ் சேலம்ல எடுத்து அம்மாப்பேட்டை, அயோத்தியப்பட்டணம், வாழப்பாடி, புத்திர கவுண்டன்பாளையம், பெத்தநாயக்கன்பாளையம், கொத்தாம்பாடி, செல்லியம்பாளையம், நரசிங்கபுரம் வழியா ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்றாங்க. பஸ்ஸோட டைமிங்ஸை வீடியோல மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்க யாராச்சும் இந்த பஸ்ல டிராவல் பண்ணியிருந்தா உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ஃபாலோவர் ஒருத்தரை, இல்ல இல்ல, நம்ம ஃபேமிலி மெம்பர் ஒரு அண்ணனை சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன். அந்த அண்ணனை vlogல காட்டலான்னு சொல்லி வீடியோலாம் எடுத்தேன். அன்பார்ச்சுனேட்லியா ரெக்கார்ட் பட்டனை பிரஸ் பண்ணாமையே வீடியோ எடுத்திருக்கேன். அதனால அந்த அண்ணனோட வீடியோ ரெக்கார்ட் ஆகாம போயிடுச்சு. வீடியோ செக் பண்றதுக்குள்ளேயும் அந்த அண்ணனும் அங்கேருந்து போயிட்டாங்க. இந்த இடத்துல அந்த அண்ணனுக்கு ஒரு சாரி சொல்லிக்கிறேன்.
எதுக்கு சார் தப்பே பண்ணாம நீங்க சாரி கேக்குறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
1:05 பக்கம் ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணிட்டாங்க. என்னை சேஃபா கூட்டிட்டு வந்த டிரைவர் அண்ணனுக்கும் கண்டக்டர் அண்ணனுக்கும் ஒரு thanks சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். வீடியோ அவ்வளோதாங்க. வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வெறும் டிராவல் இல்லைங்க.
Information, information is wealth.